Hello friends, welcome to three S Nal channel. இன்றைக்கி வெஜ் மீன் வறுவலும் வெஜ் புலாவும் தாங்க பார்க்க போகிறோம். வெஜ் மீன் வறுவலுக்கு முதல்ல மீல் மேக்கரை எடுத்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி விட்டுட்டு எடுத்து வடிகட்டி வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் ரஸ்க்கு ஒரு மூணு ரஸ்க்கை போட்டு மிக்சி ஜாரில் நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கிட்டேங்க. ஆறுன மீல் மேக்கரை கிரைண்டரில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி அதையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்புத்தூள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. லைட்டாக வேணால் தண்ணி தெளித்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நமக்கு தேவையான ஒரு ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த முறை மீன் மாதிரி மாடலில் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கிட்டேங்க. அதை அரைச்சி வச்ச ரஸ்தூளில் பரட்டி எடுத்துட்டு பொரியிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மிதமான தீயில் வச்சு அந்த ஸ்டஃப்பை பொரித்து எடுத்துக்கணுங்க. மிதமான தீயில் வச்சாதான் உள்ளே இருக்க ஸ்டஃப்லாம் நல்லா வெந்து வருங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. வெஜ் மீன் வறுவல் ரெடிங்க. எம்மியான ஃபுட்டு, குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வெஜ் புலாவுங்க. ஒன்றரை டம்ளர் அரிசியை எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டு குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த ஸ்பைசி ஐட்டங்கள்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாய் ஒரு நாலு கீரி போட்டுட்டு வெங்காயம் ரெண்டு போட்டு வதக்கிட்டு ஒரு பத்து புதினா இலையை அதோடு சேர்த்து வதக்கிட்டு ஊற வச்ச பட்டாணியை அதோடு போட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி எடுத்தோம்னா வெந்து வருங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு அதையும் பச்சை வாசனை வர வரையும் வதக்கின பின்னாடி ஒரு மூணு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதங்கும் போதே மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒன்றுக்கு ஒன்றுன்ற டம்ளர் அளவில் ஒன்றரை டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேங்க.
அதோட புதினா கொத்தமல்லி தூவி அது கொதி வரும்போது அரிசியை வடித்து எடுத்து கொட்டிட்டு அது நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரே விசில் விட்டால் போதுங்க. இப்படி பல பலன் புலாவு ரெடிங்க. வெஜ் மீன் வறுவலும் வெஜ் புலாவும் ரெடிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண லைக் போடுங்க. Thank you for வாட்சிங்.